உலக நாயகன் கமலஹாசன் அவர் நடித்த திரைப்படங்களிலே இரட்டை வேட திரைப்படங்கள் தான். இரட்டை வேட திரைப்படங்கள் நிறைய நடிச்சிருக்கிறார். இரட்டை வேட திரைப்படங்களிலே குறிப்பாக வெற்றி தோல்வி கொடுத்த திரைப்படங்கள், எந்தெந்த திரைப்படங்கள் தோல்வியை தழுவியது, எந்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்தது என்று தான் நம்ம பார்க்க போறோம். உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள் மொத்தம் ஒரு பதினாறு படங்கிட்ட நடிச்சிருக்கிறாரு. நம்ம என்னென்ன திரைப்படங்கள் என்று வரிசையாக பார்க்கலாம். முதலாவதாக சட்டம் என் கையில். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு டி என் பாலு இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ஸ்ரீபிரியா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் தான் முதல் முதலில் இரட்டை வேடத்தில் நடிக்கிறாரு. திரைக்கு வந்த இளம் நாயகனாக நடிக்கும் முதல் திரைப்படத்தில் சட்டம் என் கையில் என்ற திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் நடிக்கிறார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சரியா அந்த அளவுக்கு ஒன்றும் போகல, ஒரு பிலோ ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது சட்டம் என் கையில். இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் மற்றும் கமல் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் கமலஹாசன் அவர்களுக்கு அமைந்தது. அடுத்த திரைப்படமாக புன்னகை மன்னன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ரேவதி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலும் பார்த்தீங்கன்னா இரட்டை வேடத்தில் தான் கலக்கியிருப்பாரு. இந்த திரைப்படம் எல்லாரும் சொல்ல வேண்டாம், மிக பிரமாதமாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. பாட்டு ஃபைட் எல்லாமே நல்ல ஒரு சிறந்த கதையாக அமைந்தது. புன்னகை மன்னன் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கல்யாண ராமன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜி ரங்கநாதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீதேவி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் ராமன் கல்யாணன் என்ற இரு கேரக்டர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தில் அண்ணன் தம்பியாக இருந்திருந்தாலும் வேறுபாடாக நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படத்தில் இளமை காலங்களிலே ஒரு உணர்ச்சியாக நடிக்கப்பட்ட ஒரு திரைப்படங்களே கல்யாண ராமன். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் ஒரு பிலோ ஆவரேஜாக ஒரு நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது கல்யாண ராமன். அடுத்த திரைப்படமாக ஜப்பானில் கல்யாண ராமன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ராதா மற்றும் சத்யராஜ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்திலும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் அண்ணன் தம்பி என கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. மிக பிரமாதமான இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் நூற்றி இருபது நாள் கடந்து ஓடி ஒரு சிறந்த திரைப்படமாக ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படமும் ஒரு ஹிட் திரைப்படம் தான். ஜப்பானில் கல்யாண ராமன் ஒரு ஹிட்டாகி கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக தூங்காதே தம்பி தூங்காதே. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ராதா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் நூற்றி எண்பது நாள் கடந்து ஓடி வெள்ளி விழா ஓடிய மிக சிறந்த ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்திலும் அண்ணன் தம்பி என இரண்டு கேரக்டர் நடிச்சிருந்தாலும் தூங்காதே தம்பி தூங்காதே இந்த திரைப்படத்தில் பாட்டு ஃபைட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. உலகநாயகன் அவருக்கு இந்த திரைப்படம் மிக சிறந்த ஒரு சில்வர் ஜூப்ளியின் திரைப்படமாக இந்த திரைப்படம் இரட்டை வேடத்தில் அமைந்தது.
அடுத்த திரைப்படமாக கடல் மீன்கள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு எஸ் ஏ ரங்கராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சுஜாதா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இரட்டை வேடத்தில் இந்த திரைப்படத்தில் கலக்கியிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கடல் மீன்கள் திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜாக இருந்தாலும் திரையரங்கில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை பெற்ற திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. கடல் மீன் திரைப்படம் ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாக இவருக்கு இந்த திரைப்படத்தில் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சங்கர்லாலா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு டி என் பாலு இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீதேவி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த சங்கர்லால் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் தான். ஒரு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்திருக்கு. இருந்தாலும் இந்த திரைப்படத்தின் ரசிகர்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பூர்த்தியை ஏற்படுத்தாத அளவுக்கு சங்கர்லால் திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜாக அமைந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக மங்கம்மா சபதம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கே விஜயன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், மாதவி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த மங்கம்மா சபதம் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கான்செப்ட்ல எடுத்திருந்தாலும் இந்த திரைப்படத்தின் படம் இரட்டையர்கள் சூப்பராக இருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜாக இருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு வெற்றியை தான் கொடுத்தது. ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகம் ஊட்டும் அடையிறது மங்கம்மா சபதம். இந்த திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜ் மூவியாக தான் அமைந்தது. மங்கம்மா சபதம் ஆவரேஜ் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக எனக்குள் ஒருவன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலக நாயகன் கமலஹாசன் மற்றும் சோபனா போன்ற பலர் நடித்திருப்பாங்க. சத்யராஜ் போன்ற பலர் நடித்திருந்தாலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படம் எனக்குள் ஒருவன் பொறுத்தவரைக்கும் இரட்டையர்களாக இருந்தாலும் மிக பிரமாதமாக இந்த திரைப்படத்தில் அமைந்திருக்கும். சத்யராஜ் வில்லனாக நடித்திருந்தாலும் இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு சீனும் பையா இஞ்சி பை இஞ்சி பையா இருக்கும். இந்த திரைப்படமும் ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஒரு கைதியின் டைரி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ரேவதி மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் யாருக்கும் சொல்லவே வேண்டாம். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு, வெள்ளி விழா கொண்டாடிய சிறந்த திரைப்படம். இருநூறு நாள் கடந்து ஓடி சில்வர் ஜூப்ளிங் கொண்டாடிய திரைப்படம். இரட்டையர்கள் திரைப்படங்களிலே இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக இருபத்தஞ்சு வாரங்கள் கடந்து மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு கைதியின் டைரி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். அடுத்த அபூர்வ சகோதரர்கள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சங்கீத சீனிவாச ராவ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ரூபினி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் அவர்கள் குள்ள கமலாக நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக நல்ல வரவேற்பு கிடைக்கப்பட்ட ஒரு சில்வர் ஜூப்ளி கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்து வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக இந்திரன் சந்திரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் விஜயசாந்தி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்திரன் சந்திரன் ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படமாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு ஒரு அருமையான திரைப்படம். நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்காட்டாலும் நூறு நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வெற்றியை கொடுத்திருக்கு இந்திரன் சந்திரன். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட் திரைப்படமாக தான் அமைந்தது. உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் இரு தோற்றத்தில் பிரமாதமாக நடித்திருப்பார். இந்திரன் சந்திரன் ஒரு ஹிட் மூவி. அடுத்த திரைப்படமாக மைக்கேல் மதன காமராஜர். இந்த திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் சங்கீத சீனிவாசராவ். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நான்கு வேடத்தில் நடித்திருப்பார். குஷ்பு, ஊர்வசி, ரூபினி போன்ற பலர், நாசர் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக திரையரங்கில் நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்து super duper blockbuster silver jubilee கொண்டாடிய மைக்கேல் மதர் காமராசன் மிகப்பெரிய ஒரு ஹிட். அடுத்த திரைப்படமாக இந்தியன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சங்கர் இயக்கத்தில் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வெளிவந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், மனிஷா கொய்ராலா, சுகன்யா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இருநூறு நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமாக சேனாதிபதியாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு இந்தியன் திரைப்படம் மிக சிறப்பாக இரட்டை வேடத்தில் கலக்கிய திரைப்படம் இந்த திரைப்படம். தந்தை மகன் என மிக பிரமாதமாக சில்வர் ஜூப்ளி கொண்டாடிய திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஆள வந்தான். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இரு வேடங்கள் நடித்திருந்தாலும் ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம் தான், ஒரு நல்ல திரைப்படம். இந்த திரைப்படம் பொறுத்தவரைக்கும் ஒரு நூறு நாள் கடந்து ஓடி ஒரு சுமாரான ஒரு வெற்றியை கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கல. ஒரு தோல்வி திரைப்படமாகத்தான் ஆளவந்தான் திரைப்படம் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் பார்த்தீங்கன்னா ஓரளவு நார்மலான கலெக்ஷன் கொடுத்திருந்தாலும் இந்த ஆளவந்தான் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரசிகர்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மற்றவர்களுக்குமே இது ஒரு தோல்வி திரைப்படமாக தான் ஆளவந்தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தசாவதாரம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உலகநாயகன் கமலஹாசன் அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் பத்து அவதாரம் தசாவதாரம். உலகநாயகன் கமலஹாசன், அசீன் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தின் கலக்கும் அளவுக்கு மிக பிரமாதமாக ரங்கராஜ நம்பியாக நடித்திருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் ஹிட் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படமும் ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்தது உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு. மொத்தம் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு திரைப்படத்துக்கு மேல் நடிச்சிருக்காரு. எல்லாமே இரட்டை வேடத்தில் பார்த்தீங்கன்னா பாதி திரைப்படங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படங்களாக தான் பார்த்தது. உலகநாயகன் கமலஹாசன் இரட்டை வேடத்தில் நடித்த திரைப்படங்கள் வெற்றி தோல்வி திரைப்படங்களை தான் நம்ம வரிசையாக பார்த்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் பார்க்கலாம். பாய்.